ஆபதாமபஹத்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharrya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய ஒரு பொது பலன்கள் தான். இது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டான, அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த மாதிரி 4 முக்கியமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அனுப்பிச்சி வச்சாங்கன்னா அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த டைம் அப்படின்னு சொல்லுவோம், பிறந்த நேரம். அந்த பிறந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். 1.5 நிமிஷத்துக்கான பிழையோ இல்லை 40 செகண்டுக்கான பிழையோ இல்லை 60 செகண்டுக்கான பிழையோ கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகங்கள் இருக்கக்கூடிய நின்ற உப உப நட்சத்திரம் லெவலில் மாற்றிடும். மினிமம் ஆஃப் ஒரு உப நட்சத்திரம்னு பார்த்தோம்னா 40 செகண்டு. ஸோ அந்த 40 செகண்டுக்கான ஒரு உபநட்சத்திரம் மாறிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல குரு இருக்கிறது, இல்லை குரு இருக்க வேண்டிய இடத்துல சனி இருக்கிறதுனா பயங்கரமான பலன்கள் மாறிடும்னு சொல்லலாம். ஸோ அதனால் உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக அந்த டைம் ஆஃப் பர்த் கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. எல்லாருமே யாருமே 5 மணினா 5 மணிக்கு பிறக்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்வற்பமான பேர், ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் அந்த 5 மணிக்கு பிறப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் ஜாதகங்களை எக்ஸாக்டாக கணிக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட அனுப்பலாம். நான் உங்களுடைய ஃபஸ்ட்டு விஷயம் எங்கிட்ட பார்க்கக்கூடிய ஜாதகங்களை நான் பர்த் டைம் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாதகத்துடைய பலன்களை எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்த அப்புறம் தான் எந்த ஒரு பலன்களையாக இருந்தாலும் துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ இப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை இந்த டீட்டெயில்ஸ், 4 டீட்டெயில்ஸ், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பேர், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் போட்டு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா போகிறோம். இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்று நீங்கள் எங்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ அதாவது sani peyarchi palangal ஜனவரி 18ஆம் தேதி 2023 ஆண்டு. இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரமாயிருக்கு. மறுபடியும் வக்கர நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் வந்து கும்ப ராசிக்கு சென்றுவிடும். ஸோ கும்ப ராசிக்கு செல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்குமான என்னென்ன பலன்கள் கொடுக்க போகிறதுன்னு பார்க்குவோம். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கும்பராசிக்கு சனி பகவான் செல்லும் பொழுது தமிழ்நாட்டிற்கு என்ன நடக்கும், இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதே மாதிரி உலகங்கள் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் துல்லியமாக பார்க்கலாம். மிக முக்கியமான விஷயம்னா இந்த கும்பராசிக்கு சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் கிட்டத்தட்ட அடுத்த 2.5லேருந்து 3 ஆண்டு காலம் உங்களுக்கு நிறைய தாக்கத்தை உண்டாக்குவார். பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு எப்பெல்லாம் சனி பகவான் போகிறாரோ அப்போது தொழில் விருத்தி அடையும்னு சொல்லுவோம். அதாவது தொழில் விருத்தி அப்படிங்கிறது சனி அப்படிங்கிறது பேசிக்கலாக கர்மாவுக்கு காரகன். கர்மா அப்படிங்கிறது டெத்து மட்டும்தான் கர்மா கிடையாது, இறப்பு மட்டும்தான், இறப்பு சடங்குகள் மட்டும்தான் கர்மாங்கிறது அர்த்தம் கிடையாது. கர்மா அப்படின்னாவே பேசிக்கலாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் நவுத்தி இங்கே வச்சாலும் அதுதான் கர்மா. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் சின்ன விஷயமா இருந்தாலும் அது கர்மாக்குள்ளே வரும். ஸோ அந்த கர்ம பிராப்தத்தை 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி அடையும் பொழுது உங்களுக்கு தொழில் விருத்தி அடையும், பயங்கரமான தொழில் வளர்ச்சி அடையும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். பொதுவாகவே 3, 6, 11ஆம் பாவகங்களில் ராகு கேத்துவோ இல்லை சனியோ இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றியை காணக்கூடிய சக்தி வந்து அந்த ஜாதகத்துக்கு பிறக்கிறதுன்னு சொல்லுவோம். ஒரு கட்டம் அப்படிங்கிறது 30 டிகிரியாக இருந்தாலும் அந்த 30 டிகிரியில் முதல் நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரம், அதுக்கப்புறம் சதயம், அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பயிற்சி அடைய போகிறது. அடுத்த ஒரு 2.5 ஆண்டு காலத்தில் இதுதான் நடக்க போகிறது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயம்னா முதல் சனி செவ்வாயுடைய சேர்க்கை, சனி ராகுடைய சேர்க்கை, சனி குருவுடைய சேர்க்கை. ஸோ இந்த 3 நட்சத்திரங்களில் ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது. என்னென்ன நட்சத்திரங்கள் பார்க்கணும்னா மிக முக்கியமாக 3 + 3 + 3 டோட்டல் 6 + 3 9 நட்சத்திரங்கள் வந்து நல்ல டிஃபரன்ஸை கொடுக்க போகிறது. அதே மாதிரி 3 ராசிகளுக்கான தாக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 3 ராசிகள் உண்மையாகவே பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய வல்லமை இந்த சனி பயிற்சி இந்த அடுத்த 2.5 ஆண்டு காலத்தில் உங்களுக்கு உண்மையாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். எந்தெந்த ராசின்னு பார்த்தோம்னா முதல் ராசி வந்து கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்தில் வரக்கூடிய சனி ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு லாபஸ்தானமாகிய 11ஆம் பாவத்தில் உட்காரும் பொழுது திரிகோணங்கள்னு சொல்லுவோம். அதாவது மிதுனம், துலாம், கும்பத்துக்கான மிக மிக நல்ல பலன்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறதோட பெட்டரான பலன்கள் நடக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது உங்கள் மேலே உருவாக்கும். ஒரு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்சஸ் கொடுக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. மெயின் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்கள் நல்ல பலன்களை பார்க்க போகிறது. செகண்ட் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 80% நல்ல பலன்கள் நடக்கும்னு சொல்லலாம். பூரட்டாதி, விசாகம், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு திருப்தியான பலன்கள் நடக்கும். இந்த மாதிரி நட்சத்திரம் வாரியாகவும் புத்தி வாரியாகவும் உங்களுடைய ராசி வாரியாகவும் பார்க்கும்பொழுது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் மிஞ்சிய ஒரு பலன் உண்டு. இந்த லக்னங்களில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் இந்த அடுத்த ஒரு 2.5 ஆண்டு காலத்தில் நிறைய மாற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். சரி, பொதுவாகவே பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது கும்பம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி புதையல் அப்படின்னு சொல்லுவோம். புதையல் எங்கே கிடைக்கும்? சுரங்கங்களில் கிடைக்கும். அங்கே போய் சனி ஒக்கும் பொழுது சனி அப்படிங்கிறது பேசிக்கலாக ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய கிரகமாக நிறைய இடத்துல சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் எப்பெல்லாம் வந்து கும்பராசிக்கு போகிறாரோ அப்போல்லாம் வந்து பெட்ரோல் விலை, டீசல் விலை, கச்சா எண்ணெய் விலை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி இந்த 3 நட்சத்திரங்களே பார்த்திங்கன்னா டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். என்னென்ன நட்சத்திரங்கள்? அவிட்டம், சதயம், அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுமே நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். எப்படி டெக்னாலஜி வைஸ் நிறைய டெவலப்மெண்ட் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உலகம் எங்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். ஸோ சனி பகவான் எப்போதெல்லாம் செவ்வாய்க்கு பயிற்சி அடைய போகிறார், அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது பேசிக்கலாக அவிட்ட நட்சத்திரத்துக்கு வரப்போகிறாரோ, அங்கே கண்டிப்பாக கும்பராசி அப்படின்னு எடுக்கக்கூடிய கிரகங்கள் எடுத்து பார்த்தோன்னா, இடங்கள் பார்த்தோன்னா கேரளா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாமக்கல், சேலம், கரூர், தர்மபுரி, வெள்ளூர், திருவண்ணாமலை, திருச்செந்தூர் இந்த மாதிரி இடங்கள். அதே மாதிரி ஒரு சில பிராந்தங்கள் சென்னையிலையும் அதுக்கான பாதிப்புகள் இருக்கும். என்ன பாதிப்புகள் வரும்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நிலநடுக்கம் சார்ந்த விஷயங்கள், பூகம்பங்கள் சார்ந்த விஷயங்கள், பயங்கரமான மழை வெள்ளம் வரக்கூடிய அம்சங்கள். அதன் ரீதியாக ஒரு சில இடங்களில் சுரங்கங்களில் கடுமையான ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அம்சங்கள் நடக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமானது எண்ணெய் கிணறுகள், அப்புறம் கோல் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த கோல் பிளான்ட்டில் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். மிக முக்கியமான உலோகங்களை செய்த எந்த ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடமா இருந்தாலும், அதாவது கனரகம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூட்டு காயங்கள், உடம்பு உஷ்ணம், கொப்பளம் ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய தன்மைகள். சரி, எந்தெந்த இடங்கள் பயங்கரமாக பாதிக்கும்னு பார்த்தோன்னா மெயினான பாதிப்பு பார்த்திங்கன்னா கேரளாவில் நிறைய பிரச்சனைகள் வரும். மெயினாக வந்து எப்போல்லாம் அந்த சனி பகவான் கும்பத்துக்கு வர்றாரோ அப்போல்லாம் வந்து குரு ராகுடைய சேர்க்கையும் மேஷத்தில் ஏற்பட போகிறது. ஸோ ராகு அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் வந்து அக்டோபர் மாதம் 2023ஆம் ஆண்டு கண்டிப்பாக மீனத்துக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரி கிரகநிலைகள் இருக்கும் பொழுது ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மத போதகர்கள் ஒருத்தர் மிக முக்கியமான ஒரு நபர் வந்து இறக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த மதத்திற்கு யார் வந்து தலைவராக இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் நடக்கும். அதே மாதிரி சர்ச்சு, மசூதி, அப்புறம் ஹிந்துக்களுக்கான கோவில், ஜெயின்கள கோவில், சிக்கு கோவில், இந்த மாதிரி கோவில்கள்லாம் பயங்கரமான ஆபத்துகள் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மெயினாக எந்தெந்த இடங்களில் இருக்கக்கூடிய கோவில்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவிலுக்கான பாதிப்புகள் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அதே மாதிரி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய, குருவாயூர் கோயிலில், ட்ரிவாண்ட்ரம் பத்மநாப சுவாமி கோயில், இந்த மாதிரி கோவில்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா திருச்செந்தூரும் திருவண்ணாமலையும் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் இதெல்லாம் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா செப்டம்பர் மாதம் 2004 அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீ விபத்து நடந்தது. ஸ்ரீரங்கத்தில்னு சொல்லும் பொழுது அது ஸ்ரீரங்கம் அப்படின்னாவே பேசிக்கலாக ஒரு சுக்கிரன் ராகுடைய சேர்க்கை மேஷத்தில் ஏற்படும் பொழுது நடக்கிறது. இங்கே இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்படப்படுது. சுக்கரஸ்தலமாகிய கன்சிடர் பண்ணக்கூடியது பேசிக்கலாக ஸ்ரீரங்கம். இங்கே குருஸ்தலம்னு எடுக்கக்கூடியது ஆலங்குடி, கும்பகோணம், இந்த மாதிரி இடங்கள்லையும் பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மெயினாக மத கலவரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லஹரி வஸ்துக்கள் மேலே ஒரு தடை விதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா அதோடைய விற்பனைக்கு பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடிய அம்சங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டே வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமையில போயிடும். இனிமேல் வந்து இந்த ரேஞ்சில் இப்படி இந்த ஏஜ் கண்டென்ட் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து விற்பனை செய்யணும், இல்லை இந்த இடங்களில் வந்து இனிமேல் அந்த ஒரு கடைகள், கல்லு கடைகள், சாராய கடைகள், போதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கக்கூடிய வஸ்துக்கள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இருக்கக்கூடாது, அந்த கடைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கோர்ட்லேருந்தே ஆர்டர் வரக்கூடிய அம்சங்கள் நடக்கும். ஸோ இதெல்லாம் பொதுவான ஒரு பலன்களாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஞ்சரஸ் டைமிங் அப்படிங்கிறது மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாதங்களில் பலவிதமான அரசியல் தலைவர்களுக்கே பாதிப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி மிக முக்கியமான பிரபலங்கள், மிக பிரபலம் அப்படின்னு சொல்கிறது பெண்மணிக்கே பாதிப்பு வரக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது, கொஞ்சம் கவனம் தேவை. அதுலேயும் பெண்கள் கொஞ்சம் அசிங்க அவமானம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் இந்த ஆண்டு உள்ளது. இந்த ஆண்டுன்னு சொல்கிறது இந்த எப்போல்லாம் அந்த செவ்வாயை வந்து கடக்கிறதோ, அவிட்ட நட்சத்திரத்தை சனி பகவான் எப்பெல்லாம் கடக்கிறதோ அப்போல்லாம் இந்த மாதிரி பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாரெல்லாம் மதமே இல்லை, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கை ஓங்கக்கூடிய சக்திகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் தெய்வம், தெய்வீகம், தெய்வ அனுகிரகம், முன்னோர்கள் சார்ந்த வழிபாடு, பெரியவங்களுடைய வழிபாடு, அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுறீங்களோ, சனி அப்படிங்கிறது செருப்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த செருப்புக்கு காரகன் பாத பூஜை பண்ணும் பொழுது தெய்வ அனுகிரகம், தெய்வ சங்கல்பம் ரொம்ப முக்கியமாக கொடுக்கும், கிடைக்கும். அதுக்கும் மிஞ்சி ஒரு விஷயம் என்னென்னா, எங்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, எங்கிட்ட இந்த கார் இருக்குது, நான் இப்படி ஒரு சட்டை போட்டிருக்கேன், இந்த ஒரு ஸ்கூலில் படிக்கிறேன், இந்த ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், என்னுடைய இவ்வளோ அப்படின்னு சொல்லி அதை பற்றி பெருசாக பேசாமல் இருந்தாவே உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அதை பற்றி பேச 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 சனி அப்படிங்கிறதுக்கு இந்த ஆடம்பரம் பிடிக்காதுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கணும். நிறைய பரிகாரங்கள் நான் அடுத்தடுத்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லுவோம். அப்போ நீங்கள் எடுத்தது கவனமாக எடுத்து செக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது 18ஆம் தேதி ஜனவரி 2023 அன்று நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான ஒரு ஒரு பலன்களையும் ஒரு ஒரு ராசிக்கான பலன்களையும் இப்போ பார்க்கலாம். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன நடக்க போகிறது, என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். 18ஆம் தேதி ஜனவரி 2023ஆம் ஆண்டு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி அடைப்படுறார். ஸோ இந்நாள் வரை ஒரு ரிலாக்ஸேஷன் மோடு, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய விஷயத்தை ட்ரை பண்ணுறது, ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன இடையூறுகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அலர்ட் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரேஸ் your self அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாக கரெக்டாக எச்சரிக்கையாக உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி பகவான் உண்மையாகவே உங்களுக்கு கெட்ட விஷயங்களை அள்ளித்தர போகிறாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் இல்லைன்னு சொல்லுவேன். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரே சைடு ஆஃப் the coin பார்க்கக்கூடாது, எல்லாமே ஒரே விதத்தில் பார்க்கக்கூடாது.
ஒருத்தங்கிட்ட நல்லதுன்னா ஒருத்தங்கிட்ட தீமை இருக்கும். அதில் எப்படி நீங்கள் வந்து நல்லதை எப்படி நீங்கள் எடுத்து மேலே வரணும்னு திங்க் பண்ணணும். கடகராசி நண்பர்கள் உண்மையாகவே அந்த தாய் உள்ளம் கொண்ட நபர்கள்னு சொல்லுவோம். யாரை பாருங்கள் அண்ணன்னு கூப்பிடுவீங்க, இல்லை அக்கான்னு கூப்பிடுவீங்க, சித்தப்பா சித்தி மாமா, இந்த மாதிரி ரொம்ப அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். இப்போ 8ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுப்பார். ஸ்கிராப் பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுப்பார். நிறையா பேருக்கு அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறைகளில் அடிமட்ட தொண்டனாக இருக்கிறவன் அத்தனை பேருமே மேலே வருவான். லைஃபோடைய டிஃப்ரெண்ட் ஜோனை வந்து காட்டுவான். இப்படியும் ஒரு விஷயம் இருக்கிறது, இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ருசி காட்டுவான். அதே மாதிரி எந்த விதத்துலையுமே தேவையில்லாத வம்பு தும்பு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போகக்கூடாது. உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக அக்கறை தேவை. பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் ரொம்ப கவனம் தேவை. இந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள் கொஞ்சம் இருந்தாலுமே உங்கள் லைஃப்பில் ஒரு சின்ன சிம்பிள் யூஎஸ்பி சொல்கிறேன். யூஎஸ்பின்னா நீங்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் இந்த சனி உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி நல்லது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும், எனக்கு இப்படி இருந்தால் தான் சரியாகும், அப்படி இருந்தால் தான் சரியாகும், இவ்வளோ ரூபாய்க்கு நான் வந்து செட் ஆகணும், இவ்வளோ ரூபாய்க்கு எனக்கு பணம் வரணும், இவ்வளோ சந்தோஷம் வேணும், இப்படி நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது எதெல்லாம் நீங்கள் நடக்கணும், இது எனக்கு நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அப்படி விரும்பாமல் இருக்கணும் முதல் விஷயம். இன்னொன்று, எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதாவது எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ இந்த அடுத்த ஒரு 2.5 ஆண்டு காலம் அவன் எல்லாருமே துரோகம் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, தெரிஞ்சே குத்துவாங்க, நீங்களும் தெரிஞ்சே வாங்கிக்கிட்டு உட்கார வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறது. ஸோ எந்த ஒரு ஆசைகள் இல்லாமல் இருக்கிறது, முற்றிலும் துறந்த துறவி போல் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எளிய பரிகாரம் என்னன்னா, நீங்கள் தெரலை படுத்துக்கணும், அதாவது கீழே படுத்து தூங்கணும், தலகாணி வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி ஊனமுற்ற குழந்தைகளுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை பண்ணலாம். அதாவது போர்வை தானம் பண்ணுறது, செருப்பு தானம் பண்ணுறது, தலகாணி தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் என்ன வீட்டில் பண்ண முடியும், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, 9 தீபம் கண்டினியூஸாக ஏற்றுறது. அதே மாதிரி அணையா விளக்குன்னு சொல்லுவோம், அதாவது நந்தா விளக்கு எப்பவுமே வந்து உங்கள் வீட்டில் நல்லெண்ணெயுடன் தீபம் எரிஞ்சுட்டே இருக்கணும். அது ஆஞ்சநேயருக்கு அணியணும். இது பண்ண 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 நான் சொன்னக்கூடிய எல்லா விதமான கெடு பலன்களும் கண்டிப்பாக நடக்காதுன்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து பொது பலன்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த டிகிரியில் இருக்காரோ அந்த டிகிரியை பார்த்து உங்களுக்கு புட்டம் போட்டு கணிக்கும் பொழுது, பிளஸடஸ் மெத்தடில் செக் பண்ணும் பொழுது தான் எக்ஸாக்டாக உங்களுக்கு அந்த சனியோடைய தாக்கம் என்ன கொடுக்க போகிறதுன்னு தெரியும். ஸோ நல்ல விஷயத்தை கரெக்டாக கணிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்ல முடியும்னு சொல்லலாம். இதற்கான பலன்கள் இவ்வளோ தான் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும்னு சொல்லலாம். யாரையும் நம்பாதீங்க, உங்கள் நிழலை கூட நம்பாமல் இருக்கிறது தான் கடகராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையான பலன்கள். இதுதான் விஷயம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.